சந்திரசேகர்கிட்ட பாட்டி கேக்குறாங்க, என்னாச்சுப்பா, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க சொல்லு. அதுக்கப்புறம் தான் விஷயத்த பூரா சொல்றாரு சந்திரசேகர். அங்க நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. கஸ்தூரிய குடம் கூட்டிட்டு போனது, அங்க காயம் பட்டது, எல்லா விஷயமே சொல்றாங்க. ஒருத்தர் ரவுடி வந்து குத்துனது, அது எல்லாத்தையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க சுவாமிஜி வந்தது கூட சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம டாக்டர் சொன்னார்ல, அதையும் சொல்றாங்க. இதை கேட்டோடனே செம்ம ஷாக் ஆயிருது. என்னப்பா இப்படி சொல்ற, இப்பதானே கஸ்தூரி நம்ம வீட்டுக்கு வந்தா, அதுக்குள்ள இப்படியா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அன்பரசி கட்டின மஞ்ச கயிறோட ஈரம் கூட காயலப்பா, என்னப்பா அதுக்குள்ள இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எங்க இருக்கா கஸ்தூரி அப்படின்னு கேக்குறாங்க. அந்த ரூம்ல தாமா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததே மங்காவை காமிக்கிறாங்க. மங்காவும் பாத்தீங்கன்னா சிவகாமி கிட்ட கெஞ்சி கூத்தாடுறாங்க, தயவு செய்து வந்துரு சிவகாமி, எல்லாமே நமக்கு சாதகமா தான் நடந்துட்டு இருக்கு, நான் சொல்றதை நம்பு, நானும் உனக்கு நிறைய தடவை ஃபோன் பண்ண நீ தான் போனை எடுக்கவே இல்லை, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, வார்ட் பாய் கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொன்னா அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு பிளாஷ்பேக் போகுது. வார்ட் பாய் வந்து மங்காக்கு கால் பண்றாங்க. அப்பதாங்க சொல்றாங்க கஸ்தூரிக்கு வந்து ஊசி போட்ட விஷயம், இல்லைன்னா ஊசி போடலன்னு 3 மணிக்கே போயிருப்பாங்க, அந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்னோன்னே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இவ்வளோ லேட்டாகி சொன்ன அப்படின்னு கேக்குறாங்க. எங்க டாக்டர் விட்டாங்க, வேலை மேல வேலை கொடுத்துட்டு இருந்தாங்க, அதனாலதான் மேடம் என்னால உங்ககிட்ட சொல்ல முடியல, லேட் ஆயிடுச்சு சாரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த எல்லா விஷயத்த சொல்லிட்டு தயவு செய்து கஸ்தூரி அம்மான்னு ஒரு வார்த்தை கூப்பிடு கஸ்தூரி, எல்லாமே நமக்கு சாதகமா தான் இருக்கு, நம்ம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க சிவகாமி. அதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாயிருது. நீ முதல்ல வாடி அப்படின்னு சொன்னோடனே கதவை திறந்துட்டு வந்துடுறாங்க. இந்த விஷயத்தை கேட்ட உடனே, அம்மா என்னம்மா சொல்ற, நிஜமானே சொல்ற? நிஜமா தாண்டி நம்ம ஒன்றும் கவலையப்பட வேண்டியதில்லை, நம்ம தான் ஜெயிச்சோம், இங்க பாரு மத்தவங்களை தான் நம்ம கொல்லணுமே தவிர நம்ம எப்பவுமே தற்கொலை பண்ணிக்கூடாது, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும் போதே பாட்டி சந்திரசேகரை காமிக்கிறாங்க. கஸ்தூரி இருக்கிற இடத்துக்கு போனோடனே அவங்க பாட்டி அழுகுறாங்க. அந்த சவுட்டம் கேட்டுட்டு ஏ கிளவி அழுகுதுடி வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வர்றாங்க. இவங்க அழுதுட்டு இருக்க சத்தத்தை பார்த்துட்டு விஸ்வா, அன்பரசி, மஞ்சு எல்லாம் வர்றாங்க. அப்பா என்னப்பா ஆச்சு, அம்மா என்ன இன்னும் உடம்பு சரியில்லையா உனக்கு, ஏன் ரொம்ப உடம்பு முடியலையாம்மா, டாக்டர்கிட்ட போலாமா அப்படின்னு அன்பரசி கேக்குறாங்க. கஸ்தூரினால பேச கூட முடியல, அப்படியே அமைதியா இருக்காங்க. இவங்க அழுகிற சத்தம் கேட்டுட்டு மூர்த்தி சொல்றாரு, பத்மா ஏதோ மேடம் தான் அழுகிற மாதிரி சவுண்ட் கேக்குது, என்னன்னு பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்க இருந்து போறாங்க. போய் பாக்குறாங்க. பார்த்தா சமஷா கஸ்தூரி படுத்திருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு எல்லாம் பதறி போய் பாக்குறாங்க. பத்மாவும் ஒரே ஷாக்ல தான் இருக்காங்க. அடுத்ததே நம்ம அப்பா வாங்கப்பா டாக்டர்கிட்ட போய் காமிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லம்மா, இல்ல குட்டிமா, எல்லா டாக்டர்கிட்டே போயாச்சு அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது விஸ்வா சொல்றாரு, ஆண்டி ஆமா ஆண்டி நம்ம போலாம் வாங்க, டாக்டர்கிட்ட போனா சரியாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் விஷயத்தை பூரா சொல்றாரு சந்திரசேகர். இதை கேட்டோன்னே எல்லாத்துக்கும் பயங்கர ஷாக்கா இருக்குது. அன்பரசி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்கம்மா, உன்னை பேசாம நான் ஊர்லயே விட்டுருந்துருக்கலாமா, நான் தான் உன்னை கம்பல் பண்ணி கூட்டிட்டு வந்தேன், என்னாலதான் இப்படி உனக்கு ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. பாட்டி சொல்றாங்க, இத்தனை நாளா என் மருமகளா இங்க வாழாம எங்கேயோ ஒரு பக்கம் போய் கஷ்டப்பட்டுட்டு இருந்த, இப்போ உன் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, நீ அதை பார்க்க கொடுத்து வைக்காம போயிடுச்சு கஸ்தூரி அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. மங்கா சிவகாமி கிட்ட கேக்குறாங்க, என்னடி இது, இவ பாட்டில் உயிரோட இருக்கிறா, நம்ம விஷயத்தை ஏதாச்சும் போட்டு உடச்சிட போறா, நம்ம என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. மங்கா அம்மா கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டா வசந்த் கால் பண்றாரு. இவன் எனக்கு இந்நேரத்துல கால் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தனியா போய் வசந்த் கிட்ட நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. அவரும் சரி சரி நான் போனை வைக்கிறேன்னு போனை வச்சுறாரு. அன்பரசியும் ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. இல்லம்மா உனக்கு ஒன்னும் ஆகாது, உனக்கு ஒன்னும் ஆகாது, எல்லாம் சரியாயிரும்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. சந்திரசேகருக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அவரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து கஞ்சாடை காமிக்கிறாங்க, இங்க வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. கஸ்தூரி சிவகாமியை பார்த்து என்ன பேச முடியல என்ன அப்படிங்கும்போது கஸ்தூரியை பார்த்து வான்னு கூப்பிடுறத பார்த்துட்டு கஸ்தூரியை பார்த்தா கூப்பிடுறா, என்னன்னு போய் கேளு அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. அதுக்கப்புறம் கஸ்தூரி வர்றாங்க. கஸ்தூரி வந்தோடனேவே அப்பதாங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. சிவகாமி, நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நீயும் உன் அம்மாவும் தான், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் சொல்லிடுவேன்னு நினைச்சு பயப்படுறியா? கவலைப்படாத, நான் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி அங்கே இங்கே நாங்கள் ஓடி போய் ஓடி போய் பயந்து பயந்து ஒளிஞ்சிட்டு இருந்தோம்னு நினைச்சேல, உனக்கும் உன் அப்பாவுக்கும் பயந்து போய், நான் உனக்கும் உன் அப்பாவுக்கும் பயந்து போய் எங்கேயுமே ஒளியில, உங்களுக்காக பயந்து நான் எதுவுமே பண்ணல. அது முதல்ல நீ நல்லாவே தெரிஞ்சுக்கோ. அப்புறம் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன், என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் பொறுமையா இருந்தேன். இப்போ என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருச்சு, அவர் நல்லா பாத்துக்குவாரு, இனி எனக்கு கவலையே இல்லை. நீ இந்த பண்ண விஷயத்த நான் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன். அப்புறம் சிவகாமி, இது நான் உனக்கு கடைசியா போடக்கூடிய பிச்சை. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், நீயா இதுக்கு மேல திருந்தினேனா நல்லது, இதுக்கு மேலேயும் நீ திருந்தலேன்னு வச்சுக்கோ, உன்னை யாராலையுமே திருத்தவும் முடியாது, உன் பாவத்தை யாருனாலையும் தீர்க்கவும் முடியாது. நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நான் நினைச்ச மாதிரியே பூவும் பொட்டுமா போக போறேன், அதுவும் அவர் மடியிலேயே சாக போறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க கஸ்தூரி. இதை கேட்டுட்டு ஷாக்ல தான் இருக்காங்க சிவகாமி. எங்க உண்மையை சொல்லிடுவாளோ என்னமோன்னு பயந்துட்டு தான் இருக்காங்க. ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுறதுனால சுத்தி இருக்க யாருக்குமே வந்து தெரியல இவங்க என்ன பேசிட்டு இருக்கிறாங்கன்னு. இதோட இந்த எபிசோட் முடியுது.